வணக்கம், நான் Deva. விஷுவல் எப்படி பண்ணணும், அதை எப்படி பண்ணால் நாம் நினச்சது இல்லை நம்ம காட்சியில் பார்த்தது துல்லியமாக நம்ம கைக்கு வந்து சேரும், இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு என்ன ஒரு வியூவர் கேட்டிருக்காங்க. என்னோட அனுபவத்தில் என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயத்தை சொல்லணும் அப்படின்னா, இருக்கிறதுலையே கற்பனை தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாம் ஒரு விஷயத்தை நம்ம மனக்கண்ணுக்குள்ளே பார்க்கும்போது மனசு அதை எந்த ஒரு விதமான கேள்வியும் கேட்காம சந்தேகமும் படாமல் அப்படியே அதை ஏற்றுக்க தொடங்குது. அதனால அந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் உருவாகிறத நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஆனால் இந்த காட்சிகளை எப்படி உருவாக்குறது அப்படின்னா, அதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள் இல்லை, ரொம்ப யதார்த்தமான விஷயங்களே போதுமானது. இப்போ நான் சில முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன், அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் விஷுவல் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் விஷுவல் வந்து ஒரு அனுபவமாக நிச்சயமாக இருக்கும். முதல் விஷயம், நீங்கள் நல்லா ரிலாக்ஸாக இருக்கணும். அதாவது உங்கள் உடல் அளவுலையும் சரி மனசளவுலையும் சரி உங்களை நல்லா ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கற்பனைக்குள்ளே போனீங்க அப்படின்னா, நீங்கள் கற்பனையில் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உணர்வை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதோட நல்ல நிதானமாக அந்த கற்பனைகளை செய்யணும். நிறைய பேர் சிந்தனைகளுக்குள்ளே சிக்கி சிந்தனை பண்ணுறதையே கற்பனை, அந்தந்த காட்சிகள் அப்பப்போ வந்து போகிற காட்சிகளை நம்ம கற்பனை நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல நிதானமாக நம்மளை சுற்றி என்ன இருக்குன்றத நல்லா அப்சர்வ் பண்ணி, அதாவது இப்போ இருக்கிற கரண்ட் ரியாலிட்டியை விட்டுட்டு முழுசாக நம்ம கற்பனைக்குள்ளே போய் அங்கே என்ன இருக்குது, எப்படி இருக்குது, அந்த இடத்துல இருந்து நம்ம சிந்தனை பண்ணால் நம்ம எதை எதெல்லாம் கவனிப்போம், எதெல்லாம் யோசிப்போம் அப்படிங்கிறத நிதானமாக நாம் செய்வோம் அப்படின்னா உண்மையிலேயே அது நிஜமாக நடந்த மாதிரியே ஒரு உணர்வு நம்ம மனசுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம மனசு அந்த விஷயத்தை நாடாது, தேடாது, ஓடாது. அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் எளிமையாகவும் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதில் கூடுதலான சிறப்பம்சம் என்னன்னா, இந்த மாதிரி நாம் காட்சிகள் படுத்தும் போது நம்ம இலக்கு சார்ந்த பயம், பதட்டம், எல்லா விதமான எதிர்மறைகளும் நமக்குள்ள குறைஞ்சு நம்ம கொஞ்சம் நிம்மதியாக நம்பிக்கையோடு இருக்கிறதுங்கிறது ரொம்ப எளிதான விஷயமா இருக்கும். கற்பனையில் மட்டும் இல்லை, நாம் செய்யக்கூடிய அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன செயல்களை கூட நாம் நிதானமாக நல்ல ரிலாக்ஸாக பண்ணும்போது அது உண்மையிலேயே மேம்பட்ட விஷயமா மாறுறதை நம்மளால் பார்க்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்க. நன்றிகள் கோடி.